அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை. அதாவது உங்களுக்கும் தெரிந்த விடயம்தான், இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்று அதாவது ஒரு வடகிழக்கு பிரதேசங்களில் ஒரு கடையடைப்பு ஹர்த்தாலுக்கான ஒரு அழைப்பினை விடுத்திருந்தார். அதாவது முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் பிரதேசத்தில் ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவ முகாமுக்கு சென்று திரும்பி இராணுவ முகாமிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் ஒரு ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் இதற்கு எதிராக அரசாங்கம் பல முயற்சிகளை முன்னெடுத்து இந்த ஹர்த்தாலை முறியடிக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை முன்னெடுத்திருந்தது. குறிப்பாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று வவுனியா பிரதேசத்துக்கு கூட சென்றிருந்தார். அவர் ஒரு ஊடக மாநாடு வைத்து இந்த ஹர்த்தால் தேவையற்றது குறிப்பிட்டிருந்தார். அதுபோன்று அரசாங்கத்தின் பேச்சாளராக இருக்கின்ற அமைச்சரவை பேச்சாளர், சிரேஷ்ட அமைச்சர், பாராளுமன்றத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் கூட நேற்று ஒரு ஊடக மாநாட்டை கொழும்பில் நடத்தி அந்த ஊடக மாநாட்டுக்கு போலீஸ் ஸ்போக்ஸ்மேன், போலீஸ் பேச்சாளர், அதுபோன்று இராணுவ பேச்சாளரை அழைத்து வந்து இது ஒரு தேவையற்ற ஆர்ப்பாட்டம் என்ற வகையில் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதே நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு அளிப்பதாக பகிரங்கமாக அதன் கட்சியின் செயலாளர் நாயகமாக ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்ப அவர்களும் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். இப்படியான காரணம் பல வாத பிரதிவாதங்கள் சமூக ஊடகங்களிலும் பார்வையிட கிடைத்தது. இப்படியான நிலையில் தான் நேற்று இரவு இதை ஒரு அரை நாள் கடையடைப்பாக நாங்கள் அமல்படுத்தப் போகின்றோம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் அறிவித்திருந்தார். இன்று காலை எங்களுக்கு இந்த கடையடைப்பு ஹர்த்தால் வெற்றிகரமாக இடம்பெற்றதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்திருந்தது. எனினும் அரசாங்கம் இல்லை, இது படுதோல்வி அடைந்தது, பல பிரதேசங்களில் கடைகள் திறக்கப்பட்டு வழமையாக இடம்பெற்றதாக அவர்கள் கூறினார்கள். இதே நேரத்தில் பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட, குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் கூட அவர்கள் சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர், வடமாகாண முதலமைச்சர் கனவில் இருக்கின்றார், அதன் காரணமாக அவர் ஒரு தன்னிச்சையாக இந்த இதனை அழைப்பு விடுத்திருந்தார். அவர் தமிழ் கட்சிகளோடு கலந்துரையாடவில்லை என்று சொல்லி கடுமையாக விமர்சித்திருந்தார். இப்படி பல கதையாடல்கள் இருக்கின்ற நிலையில் தான் முஸ்லீம் காங்கிரஸ் ஏன் இதற்கு ஆதரவளித்தது, முஸ்லீம் காங்கிரஸ் ஆதரவளித்ததற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகவும் பல கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறிப்பாக கூறப்போனால் கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் பாராளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு பிரேரணையை பாராளுமன்றம் கொண்டு குறிப்பிட்டிருந்தார். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலவுகின்ற காணி பிரச்சனை, இந்த காணி விவகாரத்தில் இந்த விடயத்தில் தமிழரசு கட்சிக்கும் முஸ்லிம் காங்கிரசுக்கு எம்பிமார்களுக்கு பல வாத பிரதிவாதம் பாராளுமன்றம் இடம்பெற்றது. அதுபோன்று அவங்க எல்லோரும் தெரிஞ்ச விடயம் தான் கல்முனை உப பிரதேச செயலகம், அதாவது கல்முனை வடக்கு உப பிரதேச செயலகம் தொடர்பாகவும் பல சர்ச்சைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த விடயங்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஒரு மேசையில் அமர்ந்து இலகுவாக இந்த பிரச்சனை தீர்க்க முடியும். அதனை தீர்க்காமல், அதாவது அது கூறுவார்கள் செத்தவனின் புண் மாதிரி இதனை இந்த பிரச்சனையை தொடர்ச்சியாக அரசியல்வாதிகள், அதாவது முஸ்லீம் அரசியல்வாதி மாத்திரமல்ல தமிழ் அரசியல்வாதிகள் கூட இதனை இழுத்தடிச்சு செய்கின்றனர். இப்படியான நிலையில் இந்த ஹர்த்தாலுக்கு இவர்கள் முஸ்லீம் ஆதரவு அளிக்க முடியும் என்றால் ஏன் இந்த விடயத்தை இந்த இரண்டு கட்சிகளும் ஒரு மேசையில் அமர்ந்து பேச முடியாது என்ற விடயமும் பரவலாக சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. எப்படியோ இந்த தேர்தல் வெற்றியா, அதாவது இந்த ஹர்த்தால் வெற்றியா தோல்வியா என்பது ஒரு புறம் இருக்க, சுமந்திரன் அவர்களுக்கு மாகாண சபை தேர்தலில் வடமாகாண முதலமைச்சராக களமிறங்க வேண்டும் என்ற ஒரு நப்பாசையில் இதனை வைத்தார் என்று அர்ச்சுனா ராமநாதன் குற்றம் சாட்டியிருந்தார் என்று கூறியது போன்று இதனை இந்த குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டுதான் நேற்று எங்களுடைய பிமல் ரத்நாயக ஊடகங்களுக்கு ஒரு கருத்து வைத்தார். நாங்கள் 2026ஆம் மாதம் அடுத்த வருடத்தில் முதல் 6 மாதங்களுக்குள் நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த தேர்தல் மிக விரைவு முதல் அரையாண்டுக்கு இடம்பெறும். அதன் பிற்பாடு நாங்கள் அரசியலமைப்பு, அதாவது நாங்கள் அவர்கள் ஒரு மெண்டேட் வைத்து வந்தார்கள், நாங்கள் நாட்டின் அரசியலமைப்பை மாற்றுவோம் என்று சொல்லி ஒரு மெண்டேட் வைத்து வந்தார்கள், அதனை நாங்கள் மாற்றுவோம் என்ற வகையில் அவர் ஒரு பேச்சை பேசியிருந்தார். அதாவது இந்த மாகாண சபை தேர்தல் மிக நீண்ட நாட்களாக இலங்கையில் நடக்காமல் சுமார் 2016ஆம் ஆண்டு 17ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை மாகாண சபைகள் செயற்படாமல் ஆளுநரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் தான் இந்த மாகாண சபை தேர்தல் நாங்கள் நடத்துவோம் என்று அவர் உறுதிமொழிந்தார். என்றால் பலருடைய விடயம் என்றால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. இந்த படுதோல்வியின் காரணமாக அவர் ஒருபோது மாகாண சபை தேர்தலை நடத்த மாட்டார்கள் என்ற விடயத்தில் தெரிவித்தனர். இப்படியான நிலையில் தான் பிமல் ரத்நாயக்க அறிவித்தார். குறிப்பாக அயல் நாடான இந்தியா தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டு அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இப்படியான நிலையில் இன்னொரு விடயத்தை கொண்டு பேச வேண்டியிருக்கின்றது. அதாவது ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சருக்கு எதிராக, அதாவது குமார ஜெயக்கொடி என்கிற மின் சக்தி அமைச்சர், அதாவது இலங்கையில் இருக்க அமைச்சரவையில் இருக்கின்ற மிகவும் பலமிக்க ஒரு அமைச்சராக இருக்கின்ற மின்சக்தி அமைச்சின் தலைவராக இருக்கின்ற குமார ஜெயக்கொடி, இவர் இலங்கை சவுதி அரேபியா பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக தெரிவு செய்யப்படுறார். இவருக்கு எதிராக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால ஒரு மேல் நீதிமன்ற ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்ய உள்ளதாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 2016ஆம் ஆண்டு ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது உர கொள்வனவு விடயத்தில் ஒரு கொள்வனவு சபையின் அந்த ப்ரொக்யூர்மெண்ட் கமிட்டியின் தலைவராக இருந்த நேரத்தில் ஊழல் இடம்பெற்றதாக, குறிப்பாக நினைக்கிறேன் 80 மில்லியன் தொடர்பான ஒரு ஊழல் இடம்பெற்றதாக தெரிவித்து அவருக்கு எதிராக இலங்கை ஆணைக்குழு மேல் நீதிமன்றத்தில் ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்து வருவதாக நேற்று சண்டே டைம்ஸ் பத்திரிகை ஒரு தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருந்தது. அதாவது இந்த அரசாங்கத்தில், அதாவது கடந்த காலங்களில் கூட எந்த ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக, அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சருக்கு எதிராக எந்த ஒரு வழக்குகளும் இளைஞர்கள் தாக்கல் செய்யப்படவில்லை. அப்படியான தான் அமைச்சராக இருந்து ராஜினாமா செய்த கெஹெலிய ரம்புக்வெல்ல அவர்கள் ஒரு பாரிய ஒரு சுகாதார மருந்து கொள்வனவில் பாரிய ஊழல் செய்தார், கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று இந்த அரசாங்கம் நாங்கள் ஊழலை ஒழிப்போம் என்று வந்த அரசாங்கம் பல கைதுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டது. ஊழலில் ஈடுபட்டவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டார். அப்படியான நிலையில் ஆளும் அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இது ஒரு நாளை செவ்வாய்க்கிழமை 19ஆம் தேதி பாராளுமன்றம் அறிவிக்கிறது. அந்த பாராளுமன்றம் விடயம் ஒரு பேசுபொருளாக மாறும் என்று எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இப்படியான நிலை, அதாவது கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் நான் நினைக்கின்றேன் பாராளுமன்றத்தில் எங்களுடைய இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இந்த பாராளுமன்றத்தில் ஒருவர் இருக்கின்றார், ஒரு அமைச்சராக இருக்கின்றார். அவர் 2005ஆம் ஆண்டு அவர் ஒரு ஃபெர்டிலைசர் ஊழல் இடம்பெற்று பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் என்பதை பேர் குறிப்பிடாமல் கூறியிருந்தார். அதுபோன்றுதான் பதுளை மாவட்ட எம்பியா இருக்கின்ற சாமர சம்பத் அவர்களும் கூட அவருடைய பேரை குமார ஜெயக்கொடி பேரை குறிப்பிட்டு அவர் ஊழல் செய்து பதவி இழக்கப்பட்டவர் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்படியான நிலையில் தான் இருக்கின்றார். அதாவது உங்களுக்கு தெரிந்தபடி தான் 2004, 5, 6ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கத்தில் விவசாய கால்நடை வள நீர்ப்பாசன அமைச்சராக இருந்தார். அந்த அமைச்சரவையில் விஜித ஹேரத் அவர்கள் சுற்றுலா கலாசார விவகார அமைச்சராக இருந்தார். பிற்பாடு இவர்கள் அரசாங்கத்துடன் முரண்பட்டுக் கொண்டு ராஜினாமா செய்து வெளியேறினார்கள். அந்த காலப்பகுதியில் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்தின் அந்த அரசாங்கத்தில் அனுரகுமார திசாநாயக்கா அமைச்சர் விவசாய அமைச்சின் கீழே அந்த ஃபெர்டிலைசர் உர மானிய உரக்கூட்டுத்தாபனம் இருந்தது. அதன் தலைவராகத்தான் இந்த குமார ஜெயக்கொடி அப்போது செயல்பட்டிருக்கின்றார். அவர் அப்போது ஊழல் இடம்பெற்றதாக சாணக்கியன் குறிப்பிட்டார். அதாவது இந்த குமார ஜெயக்கொடி என்பவர் நான் நினைக்கிறேன் இவர் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றவர். இவர் அனுரகுமார திசாநாயக்காவோட மிகவும் நெருக்கமாக செயல்படக்கூடிய, அதாவது மிகவும் நெருக்கமாக இருக்கின்றதா குறிப்பாக கூறப்போனால் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோடு மிகவும் நெருக்கமான பாராளுமன்ற உறுப்பினராக இருவர் இருக்கின்றார்கள், அமைச்சர்களாக இருவர் இருக்கின்றார்கள். ஒன்று ஒரு ஆனந்த விஜயபால, அதாவது போலீஸ் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரம் ஆனந்த விஜயபால. இவர் ஜனாதிபதி செயலகத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரம் இருக்கின்றார். இவர் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு ஆக கூடுதலான இரண்டாவது வாக்குகளை பெற்றிருந்தார். அப்படியா நிலையில் அவருக்கு அமைச்சர் அந்தஸ்து பெற்றுவிட்டார். அந்த குருநாகல் மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்று நாமல் கருணாரத்னக்கு பிரதி அமைச்சு தான் வழங்கப்பட்டது. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவராக இந்த ஆனந்த விஜயபால இருக்கின்றார். அவர் மிகவும் ஜனாதிபதி நெருக்கமானவர். ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலப்பகுதியில் அவருடைய தனிப்பட்ட பிரைவேட் செக்ரட்டரியாக இருந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் 2015ஆம் ஆண்டு கால பகுதியில் அப்போதைய ஜனாதிபதி நல்லாட்சி ஆட்சி கால பகுதி மைத்ரிபால சிறிசேன ஆட்சி கால பகுதியில் ஒரு ஊழல் ஒழிப்பு செயலணி உருவாக்கப்பட்டார். செயலணி செயலாளராக ஆனந்த விஜயபால செயற்பட்டார். ஆனந்த விஜயபால போன்றுதான் இந்த குமார ஜெயக்கொடியும் ஜனாதிபதியோடு மிகவும் நெருக்கமான ஒரு அமைச்சராக இருக்கின்றார். இப்படி இந்த சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் இந்த விடயம் விவகாரம் வந்ததன் பிற்பாடு இன்று டெய்லி மிரர் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அதாவது உடனடியாக இவர் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஜனாதிபதி அழுத்தம் பிரயோகிப்பி ஜனாதிபதி அவர் ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பதாக ஒரு விடயம் ஒன்று வெளிவந்து, இது எந்த அளவு உண்மை என்பது தெரியாது. எப்படியோ நாளை பாராளுமன்றத்தில் ஒரு பேசுபொருளாக மாறும் என்பது இந்த மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக இவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் நிச்சயமாக அழுத்தம் பிரயோகிக்கும். இவர் ராஜினாமா செய்வாரா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அல்லது ஜனாதிபதி அவர்கள் இவரை வைத்துக் கொண்டு செயற்படுவாரா, இல்லை இதன் மூலமாக, அதாவது இவர் ராஜினாமா செய்யாத பட்சத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய ஆட்சிக்கு எதிராக பல விமர்சனங்களும், அதாவது குறிப்பாக பாராளுமன்றத்தில் மாத்திரமல்ல சமூக ஊடகங்களிலும், ஏனென்றால் இவர் ஊழல்வாதிகளை தொடர்ச்சியாக கைது செய்து கொண்ட நிலையிலே தன்னுடைய கட்சியில் உள்ள தனது அமைச்சரவையில் உள்ள ஒருவரை ஊழல்வாதியாக வைத்துக் கொண்டு எப்படி செயற்பட முடியும் என்று பாரிய யோசனை ஏற்படும். இதனை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இவர் ராஜினாமா செய்வாரா அல்லது ஜனாதிபதி பதவி விலக்குவாரா என்ன, அல்லது ஜனாதிபதி இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் வந்த போன்று ஜனாதிபதி அனுப்பிய செய்தி உண்மையா என்பது தொடர்பாக பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது தொடர்பாக நாளை அமைச்சரவை முடிவில் அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் கூட சில ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புவார்கள் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நாங்கள் மற்றும் ஒரு நிகழ்ச்சி, குறிப்பாக நாளை அல்லது நாளை மறுதினம் உங்களுடைய மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்களை சந்திப்போம். அந்த நிகழ்ச்சியில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய புதிய நிர்வாக தெரிவு இந்த மாத இறுதியில் இடம்பெற உள்ளது. அது தொடர்பான சில பல விடயங்கள், முக்கியமான விடயங்களை நாங்கள் உங்களோட கலந்துரையாடணும். நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றது, தற்போது ஜம்இய்யத்துல் உலமா நீதிமன்றம் வரை சென்றிருக்கின்றது. அதாவது ஜம்இய்யத்துல் உலமாவை குறிப்பாக சமூக ஊடகங்களில் விமர்சனம் செய்வது ஒருவருக்கு எதிராக, அது தொடர்பாக உங்களுடன் நான் அடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துரையாடுவதற்கு இருக்கும். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.